கிருஷ்ணரோட அருள் வெளிப்பட்ட ஒரு கதை பத்தி ஒரு சின்ன பார்வை இது. இது கிருஷ்ணர் மேல ரொம்ப பக்தி வச்சிருந்த ஒரு ஏழை பெண்ணோட கதை. அவளுக்கு கிருஷ்ணர் ஒரு விசித்திரமான பாரத்தை கொடுத்து பொறுமை, நம்பிக்கை, அப்புறம் நம்ம பார்வை எவ்வளவு முக்கியம்னு புரிய வைக்கிறாரு. முதலாவதா பாத்தீங்கன்னா அவளோட நம்பிக்கைக்கு ஒரு சோதனை வருது. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அழுக்கு கோணிப்பைய ஒரு மூட்டைய அவ போற இடத்துக்கெல்லாம் தூக்கிட்டு வரணும்னு சொல்றாரு. அவளுக்கு அது ரொம்ப சலிப்பாவும் தூக்க கஷ்டமாவும் இருக்கு. ஆனாலும் கிருஷ்ணர் மேல இருந்த பக்தியால அதை செய்றா. கிருஷ்ணர் கூட இது மத்தவங்க கண்ணுக்கு தெரியாது, கவலைப்படாதன்னு சொல்றாரு. ரெண்டாவதா அந்த மறைஞ்சிருந்த பரிசு. ரொம்ப காலம் பொறுமையா அந்த மூட்டைய சுமந்துட்டு இருந்தாளா, அப்போ கிருஷ்ணர் அதை திறக்க சொல்றாரு. அவளுக்கு ஒரே ஆச்சரியம். அடேங்கப்பா, அந்த மூட்டைக்குள்ள நிறைய தங்கம், வைரம், நவரத்னம்னு ஜொலிக்குது. கிருஷ்ணர் சொல்றாரு, இது உன்னோட பொறுமைக்கான பரிசுன்னு. கடைசியா இந்த கதையோட நீதி என்னன்னா, பாருங்க, கடவுள் நமக்கு குடுக்கற பொறுப்புகளோ இல்ல கஷ்டங்களோ அதெல்லாம் உண்மையில நமக்காக ஒளிச்சு வச்ச பொக்கிஷமா இருக்கலான்னு அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிறா. அதை நாம பாரமா பாக்குறோமா இல்ல பொக்கிஷமா பாக்குறோமாங்கிறது நம்ம மனச பொறுத்ததுதான் உணர்ந்து அவ சந்தேகப்பட்டதுக்கு மன்னிப்பு கேக்குறா. ஆக இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, நம்பிக்கையோடையும் சரியான பார்வையோடையும் இருந்தா வாழ்க்கையோட சுமைகள் கூட கடவுள் தர பெரிய பரிசுகளா மாறும்.